வணக்கம் MS நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, SriLanka கட்டுநாயக்கா ஏர்போர்ட் தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அந்த வெளி ரோட்லாம் நிற்கிறோம். உள்பக்கம் போய் என்ன மாதிரி என்னதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நிற்கிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல சந்திரன் ஒரு சீனரியோட அந்த பிறச்சந்திரன் ஒன்று தெரியுது பாருங்க. சந்திரன் அப்படியே டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி இருக்குது. என்ன நியூ இயர் வர போகுது, அதனால என்னவோ கணக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கு உள்ள. வாங்க உள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன. ஏர்போர்ட்டுக்கு உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதானே பாதசாரிகள் கடவையால நடந்து போகிறோம். ரெண்டு இடம் இருக்குது, டிபார்ச்சரும் இருக்குது, அரைவல்ஸும் இருக்குது. அதை பார்த்து தான் டிக்கெட் எடுத்து உள்ளே போகணும். இதில் கணக்க வாகனங்கள் வந்து நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபாரினர்ஸ் எல்லாம் வழியில் நிற்கணும். இந்த கிறிஸ்மஸுக்காண்டி எல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கணும். இந்த முதல் பக்கம் இருக்கிறது டிபார்ச்சருக்குரிய கவுண்டர். அதுக்குள்ள மாறி டிக்கெட் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நாங்கள் இறைவலுக்கு தான் வந்துறாங்க. இப்போ ஒரு ஆளை பிக்கப் பண்ணுறாங்க. சரி, பார்த்தீங்கன்னா ஸ்டார் வடிவில் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறோம். வாகனங்கள் சரியா இருக்கு. இதுதான் டிபார்ச்சருக்குரிய என்ட்ரன்ஸ். அங்கால பக்கத்தில் டிக்கெட் எடுத்துட்டு தான் வரணும். இது புறப்படுக. இப்போ ஃபாரினுக்கு போகிறேன்டா, இங்கே இந்த ஸ்ரீலங்காவில் என்ன போயினோம்டா அதை போகிற வழி. நாங்கள் பிக்கப் பண்ணுறாங்க வந்து நாங்கள் அப்போ அரைவல்ஸில் தான் போய் டிக்கெட் எடுக்கணும். இது கடந்து போகணும் அங்கால் பக்கம். இங்கால ஏடிஎம் அதுகள் எல்லாம் இருக்குது. டிஓசி இந்த ஹெச்என்பி இந்த கொமர்ஷியல் ரெண்டு.
இந்த SriLanka கொடியெல்லாம் ஏற்றி விட்டுருக்குது. ஒரே க்ரௌட்டாக தான் இருக்குது இப்போ. டிப்பாச்சரை விட அரைவல்ஸ் கொஞ்சம் க்ரௌட் குறைவு மாதிரி இருக்குது பார்க்க. இப்போ போகிறாக்கள் வாராக்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது போல கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா I love SriLanka வடிவா லைட் போட்டு அடிச்சிருக்குது. ஃபாரினர்ஸ் எல்லாம் நிற்கணும். இதுதான் அந்த ட்ராலி என்றது. இதுக்குள்ளால போகக்கூடாது. நாங்கள் மெட்ட சைட்டால இதால் வெளியில வாரது. நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போக போகிறோம். உள்ளே போனால் கொஞ்சம் பக்கத்தில் இருந்தே கூட்டி கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் வாகனங்கள் டிப்பாச்சரை விட இறைவலில் குறைவாக தான் இருக்குது. இந்த வழியில எல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணியிருக்குது. கிறிஸ்மஸ் முடிஞ்சது, இனி நியூ இயர்ன்றதால அப்படி எல்லாத்துக்கும் கொண்டா சேர்ந்து டெக்கரேஷன். இதால தான் உள்ளே போகணும் டிக்கெட்டை கொண்டு. நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு வருவோம். இந்த கூலி வண்டி காசு கொடுத்து அந்த தள்ளுறாக்கு ஆக்கள் பிடிக்கிறது. அப்படி இதில் இன்ஃபர்மேஷன் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் தபால் காரியாலயம் இருக்குது. அடுத்தது தான் விமான நிலைய அனுமதி சீட்டு. அதில் போய் நாங்கள் டிக்கெட் எடுப்போம். விமான நிலைய அனுமதி சீட்டு எடுக்கிற இடம். அதெல்லாம் டிக்கெட் எடுத்தாச்சு. இதில் QR code போட்டிருக்குது. இதில் விலை போட்டுக்கிடாக்கு, டேட்டுகள் எல்லாம் போட்டிருக்குது. இப்போ நாங்கள் இதை எடுத்து கொண்டு போய் இதில் உள்ளே என்று போட்டிருக்கு பாருங்க போர்டு. அதுக்குள்ளால தான் போகணும். உள்ளே போய் அதில் செக் பண்ணுற ஆட்கள் இருப்பினா அவர்கிட்ட இந்த டிக்கெட்டை கொடுக்கணும். கொடுத்தா அதை செக் பண்ணிட்டு எல்லா ஃபோனுகளும் எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் வச்சு ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே விடியணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாம் வடி வடியாக தொங்க விட்டுருக்கணும். இல்லை கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. இயர் எண்ட் தானே, அப்போ நியூ இயர் பிறக்க போகுது வண்டிட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் கூட தான் இருக்குது. அதில் செக் பண்ணி கொண்டிருக்கணும். இதால் வந்து கொண்டிருக்கணும்.
அதில் பேக் எல்லாம் கழட்டி வைக்கணும் பாருங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த அதுக்குள்ளால போகணும். போயிட்டு அதில் ஒரு ஆமிக்காரன்ட்டு அந்த ஸ்கேன் பண்ணி செக் பண்ணுறேன். இப்போ நாங்களும் போக போகிறோம் இதால். அந்த அதெல்லாம் செக் பண்ணுற இடத்துலாம் செக் பண்ணிட்டு வந்துட்டோம். செக் பண்ணிக்க வீடியோ எடுக்க இயலாது. இப்போ இங்கே உள்ளே வந்த உடனே இதில் மொபிட்டல் கூடிய எஸ்எல்டி மொபிட்டல்ன்ற கம்பெனி இருக்குது. அடுத்து அங்கால கச் கம்பெனி இருக்குது. அங்கால ஏர்டெல் டயலாக் ஒவ்வொரு ஒரு சிம் கம்பெனிகள் இருக்குது. இப்போ ஃபாரின்லேருந்து வாராக்களுக்கு அவன் இந்த சிம் இங்கே வேலை செய்யாது, SriLanka வில் ரோமிங் பண்ணி தான் வேலை செய்ய வைக்கணும். அப்போ அதுக்காண்டி இங்கே இந்த சிம்மை பெற்றுக்கொள்கிறாக்காண்டி ஏர்போர்ட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு ஒரு சிம் கம்பெனிகளும் அவையின் பிரான்ச்சுகளை உள்ளுக்கே ஓப்பன் பண்ணியிருக்கணும். அதுதான் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு ஒரு கம்பெனியும் அது பக்கத்தில் பக்கத்துலேயே வச்சிருக்கணும். அதோட மட்டும் இல்லாமல் இந்த இதில் பார்த்தீங்கன்னா பொக்கே கடை ஒன்றும் இருக்குது. இப்போ வார எல்லாருமே பொக்கே வாங்கிட்டு வர மாட்டோம். இந்த இதில் மாலை வாங்கிட்டு போயிடும் வர வைக்கிறாக்கு. அது மாதிரி இந்த பொக்கேகள் இருக்குது. இதை வாங்கி கொண்டு போய் வர்றாக்களை ரிசீவ் பண்ண இந்த உள்ள 5000 ரூபாய் இந்த பொக்கேன்ற. இதெல்லாம் ஃப்ரெஷ் பூவால் செஞ்சுருக்குது. அதில் மட்டும் இல்லாமல் இதில் பாருங்க, ஒரு 2500 ரூபாய்க்கு இருக்குது. ஒவ்வொரு ஒரு விலைகளுக்கு இருக்குது. இல்லை 3500 ரூபாய்க்கு இருக்குது. ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்குது ஒவ்வொரு பொக்கேகள். இப்போ அதை வாங்கி கொண்டு போய் இதில் மாலைகளும் இருக்குது. உள்ளங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பிரிச்சுக்க வச்சிருக்கு. வாங்கி கொண்டு போய் மாலைகள் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு போய் இதெல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இந்த ஆக்களை ரிசீவ் பண்ணுறாங்க. அதில் போட் பிடிச்சி கொண்டிருக்கணும். மாலையில் வாங்கி கொண்டு போய் வர்ற ஆக்களை ரிசீவ் பண்ணி welcome பண்ணிக்கணும். எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா இதால தான் வெளியேறுறது. இப்போ வாராக்கள் இதால தான் கூட்டி கொண்டு போயினோம். ரெண்டு வழி இருக்குது. இதாலேயும் ஒரு வழி இருக்குது, அதில் செக் பண்ண இடத்துலையும் ஒரு வழி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வார எல்லாரும் டூர் சில பேர் போவினோம். அதுக்கேற்ற மாதிரி இங்கே ட்ராவல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ட்ராவல்ஸ் இருக்குது. அவைக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவைக்கு எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ அது இந்த கொஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போகலாம். இங்கே தான் உள்ளே இருந்து தான் வருவினம் வெளியில். இதில் ரிசீவ் பண்ணுறாக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும் ஆக்கள். இதில் பார்த்தீங்கன்னா welcome to SriLankaன்னு போட்டு கிடக்கு போட். இதில் கிறிஸ்மஸ் ட்ரீன்னு டெக்கரேட் பண்ணி இருக்குது. இதுக்கு முதலெல்லாம் சின்ன சின்னனா கணக்கை செஞ்சு வச்சிருக்கிறவ இந்த முறை ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று செஞ்சு வச்சிருக்கணும். இஞ்சால் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் பேர்களில் சின்ன சின்ன பாக்ஸ் பாக்ஸாக செஞ்சு வச்சிருக்கணும். இப்போ இந்த ஹோட்டலில் தங்க போகிறோம்டா முதல்ல புக் பண்ணி போட்டு போகலாம். அந்த ஹோட்டலுக்கு அதையே ரிசீவ் பண்ணி கொண்டு போயினோம். இதில் Taj hotel, Kingsbury, Sanctuary, City of Dreams, Marino உண்டு ஒரு ஒரு ஹோட்டல். அங்காலையும் ஒரு 4 பெட்டி இருக்குது. அதுக்குள்ள வேறு ஹோட்டல்கள் பிறகு கொண்டு வந்து வச்சு தாண்டினமோ தெரியல. இதில் சினமன் ஹோட்டல், இந்த ஹோட்டலில் நாங்கள் அடுத்த வீடியோ பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
இது அந்த கேசினோ இந்த ஒரு டெக்கரேஷனில் செஞ்சிருக்கணும். இதுக்கு மேலே தான் கேன்டீன். மேலே போய் பார்ப்போம். அதுக்கு முதல் கீழே வாஷ்ரூம் இருக்குது. கேன்டீனுக்கு போனோம்னா இந்த ஒரு ஒரு டீ ஐட்டங்கள்லேருந்து, சிலோன் டீயிலேருந்து கேக்ஸுகள் அப்படி வந்து ஒவ்வொரு ஒரு வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருக்கு. பன்னுகள், ரோல்ஸுகள்,
ඔව්.
டீ ஜூஸ் ஐட்டங்கள் எல்லாம் போட்டிருக்குது. அதை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் கேன்டீன். ஏர்போர்ட்டுன்ற கேன்டீன் இதுதான். இதுதான் மேலேருந்து பார்க்க ஏர்போர்ட்டுன்ற வியூ. எரைவல் இங்கே வெளிநாட்டிலேருந்து வாராக்களை பிக்கப் பண்ணுறாக்கு இந்த இதுக்கெல்லாம். அதுவே டிப்பாச்சர்ண்டா அது மெட்ட சைட் இருக்குது. இது அப்படியே உள்ளே போனோம்னால் இப்போ வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் அவைண்ட காசு தானே கொண்டு வரணும். அதை மாத்துறாக்கு இங்கே தான் மாற்றிக்கொள்ளணும், இல்லாட்டி வெளியில் மாற்றிக்கொள்ளணும். அதுக்கு இடங்களும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளேனுன்ற ஒரு வடிவத்தில் லைட் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். எல்இடி பல்ப் போட்டு கொஞ்சம் வடிவாக இருக்குது பார்க்கவே. இதில் பிஓசி பேங்குன்ற ஒரு சின்ன ஒரு கவுண்டர் ஒன்று இருக்குது. இதில் காசுகள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த யூஎஸ் டாலர்ன்ற பெறுமதி எல்லாம் போட்டிருக்குது. 306 ரூபா இன்றைய நாளைக்குரிய பெறுமதி. அப்படியே இந்தியாண்ட 3 ரூபா 20% அப்படின்ட்டு ஒரு ஒரு பேங்க், பீப்புள்ஸ் பேங்குன்ட்டு இருக்குது. இதில் கொமர்ஷியல் பேங்குன்ட்டு இருக்குது. அப்படி ஒரு ஒரு பேங்குன்ட்டு இருக்குது. அந்த என்ட்ரன்ஸால் தான் வெளியில் வருவினம். இந்த அதில் நோ என்ட்ரி போர்ட் போட்டிருக்கு. அதில் நாங்கள் போயிடலாம் அது உள்ளுக்குள்ளே. இதில் ஏடிஎம் இருக்குது. எல்லா பேங்குண்ட ஏடிஎம் இருக்குது. பார்த்தீங்களா தெரியும். கொமர்ஷியல் பேங்குண்ட ஏடிஎம், டிஎஃப்சிசி பேங்குண்ட, ஹெச்என்பின்ற, பிஓசின்ற, பீப்புள்ஸ் பேங்க், சிலோன் பேங்கின்ற ஒவ்வொரு பேங்குண்டையும் ஏடிஎம் இருக்குது. இதுதான் சொல்லப்போனால் SriLanka கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுன்ற தோற்றம். இதை பார்த்து சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்தீங்கன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்றைய வீடியோவை இதோட முடிச்சு கொள்ளலாம்னு இருக்கிறோம்.